கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு சோத்திரம். இந்த நாள் தியானத்துக்கு ஆண்டவர் தந்த வசனம் சங்கீதங்கள் புஸ்தகம் நூற்றி முப்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் முதல் வசனம். நூற்றி முப்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் முதல் வசனம். கர்த்தாவே, நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் துதிக்கப்படுவதாக. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இங்கே நாம் வாசிக்கிறோம், கர்த்தாவே நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர் என்று சொல்லி இந்த சங்கீதக்காரன் சொல்லுகிறார். இந்த நூற்றி முப்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் இந்த முதல் வசனத்திலே ஆராய்ந்து அறிந்திருக்கிறதாக இந்த சங்கீதக்காரன் சொல்லுகிறார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளில் கூட நம்ம ஒவ்வொருவரையும் தேவன் ஆராய்ந்து அறிந்திருக்கிறார். இந்த வசனத்தின் பிரகாரமாக பழைய நியமத்தில் வாழ்கின்ற ஒரு பக்தன் இப்படியாக ஆண்டவரை குறித்து சொல்வாரானால், புதிய நியமத்தில் ஜீவிக்கிற நாம், இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் கழுவப்பட்ட நாம், இயேசு கிறிஸ்துக்குள் ஜீவிக்கிற நாம், அந்த பழைய ஏற்பாட்டு பக்தனை விட அதிக மகிமையை ஆண்டவர் நமக்கு நித்தியத்தில் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். அவரை விட நமக்கு அதிக அதிகமான சிலாக்கியங்களும் பாக்கியங்களும் தேவன் நமக்கு அன்று உண்டு பண்ணி வைத்திருக்கிறார். அதனால் அவரே அப்படி சொல்லும்போது நமக்கும் அதே போல அதிக அதிகமாக தேவன் நம்மை ஆராய்ந்து அறிந்திருக்கிறார். அப்போ இந்த சங்கீதக்காரனை போல நாம் கூட அடிக்கடி சொல்ல வேண்டும், கர்த்தாவே நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர் என்று. இப்படியா சொல்லி நாம் கூட தேவனை மகிமைப்படுத்த வேண்டும், தேவனை கனப்படுத்த வேண்டும், தேவனுடைய கரத்துக்குள் மறைந்திருக்க வேண்டும், தேவனுக்கு இஷ்டமான செய்ய நாம் வாஞ்சிக்க வேண்டும், தேவனுக்கு பிரியமானது எது என்பதை நாம் கண்டுகொள்ள வேண்டும். இந்த சங்கீதக்காரனுக்கு போல நாம் கூட இந்த நாளில் கூட சொல்லும்போது கர்த்தர் நம்ம எப்படி என்ன செய்திருப்பார்? ஒவ்வொரு நாளும் நம்மை ஆராய்ந்து நம்மை நடத்துவார். அநேக சமயங்களில் நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்க முடிவதில்லை, நம்மை நாமே ஆராய்ந்து அறிந்திருக்க முடிவதில்லை. அதனால தான் நம்முடைய வாழ்க்கை நாம் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து விட வேண்டும். கர்த்தருடைய கரத்தில் நாம் ஒப்பு கொடுத்திருக்கும் போது தேவன் ஒவ்வொரு நாள் நம்மை ஆராய்ந்து அறிந்து நம்மை நடத்துவார். நமக்குள் வருகிற தவறுகள், பிழைகள், குற்றங்கள், கோபங்கள், எத்தனையோ குறைபாடுகள் உண்டு நமக்குள்ள. நித்தியதைக்கு போய் சேராத வண்ணம் மனிதனே அந்த குறைபாடுகளை கொண்டு தன் பக்கமாக இழுத்து கொள்ளும்படியாக பிசாசு பல விதத்தில் கங்கணம் கட்டி போராடி கொண்டிருக்கிறான். பல விதத்தில் கிரியை செய்து கொண்டிருக்கிறான். பல விதத்தில் என்ன பண்ணுறான்? யுத்தம் செய்து கொண்டிருக்கிறான். மனிதன் தன்னை விட உயர்ந்த இடத்திற்கு போகக்கூடாது என்கிற காரியத்தில் அவன் ரொம்ப விழிப்புள்ளவனாக கிரியை செய்து கொண்டிருக்கிறான். எனக்கு பிரியமான சகோதரனே, சகோதரியே, இந்த நாளில் நாம் கூட நம்முடைய தேவன் நம்மை ஆராய்ந்து அறிந்திருக்கும்படியாக நம்மை தாழ்த்தும் போது, நம்மை அவர் கரத்தில் ஒப்பு கொடுக்கும் போது நிச்சயமாகவே பிசாசின் கரத்தில் நாம் சிக்கிக் கொள்ளாத வண்ணம், நாம் குறைபாடுகள் நிமித்தம் நாம் அவனுடைய கரத்தில் விழுந்து விடாத வண்ணம் தேவன் நம்முடைய குறைவுகளை எல்லாம் மன்னித்து சரியான பாதையில் நம்மை நடத்தி அந்த நித்திய மகிமைக்குள் பிரவேசிக்க ஆண்டவர் நமக்கு கிருபை செய்வார்.
அதனால் இந்த நாளில் கூட நாம் கூட இப்படியாக சொல்ல வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்போ இந்த சங்கீதக்காரன் அநேக காரியங்களில் ஆராய்ந்து அறிந்திருக்கிறதாக சொல்லுகிறார். பாருங்க, அடுத்த வசனத்தில் சொல்லுகிறார், என் உட்காருதலும் எழுந்திருக்கிறீர். அப்போ ஆராய்ந்து அறிந்திருக்கும் போது நம்ம ஜீவியத்தை குறித்து எல்லாம் தேவனுக்கு தெரியும். நாம் எப்படி இருப்போம், எப்படி வாழ்வோம், எப்படி போவோம், என்ன செய்வோம், எது செய்ய மாட்டோம், என்னென்ன ஜீவியம் நம்முடைய ஜீவியத்தில் சம்பவிக்கும் என்பதை எல்லாம் அவர் அறிந்திருக்கிறார். நாம் தவறு செய்கிற தவறுகள், தேவனுக்கு பிரியமான காரியங்கள், குற்றங்கள், குறைகள் எல்லாவற்றையும் அவர் ஆராய்ந்து அறிந்திருக்கிறார். பாரு, அதனால தான் பாருங்க, என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறவர் என்று சொன்னவர் அடுத்த வசனத்திலே சொல்கிறார், என் உட்காருதலையும் என் எழுந்திருக்குதலையும் நீர் அறிந்திருக்கிறீர் என்று சொல்லுகிறார். அப்போ நாம் எங்கே இருந்தாலும், எங்கே போனாலும், எங்கே வந்தாலும், உட்கார்ந்திருந்தாலும், எழுந்திருந்தாலும், ம் நாம் அதெல்லாம் யாருக்கு தெரியும்? ஆண்டவருக்கு தெரியும். ஆண்டவர் அதையெல்லாம் அறிந்திருக்கிறார். உட்காருதலையும் என்று சொல்லும் எதை காண்பிக்கிறது? தேவனுக்கு பிரியமில்லாமல் கிரியை செய்ய முடியாமல் நாம் என்ன கிடக்குது? அப்படியே அமர்ந்து கிடப்பது. கிரியை இல்லாத ஜீவியத்தை அதை காண்பிக்கிறது உட்காருதல். எழுந்திருக்கிறது என்று சொல்லி எதை எதை காண்பிக்கிறது? ஆண்டவருக்கென்று கிரியை செய்வதை காண்பிக்கிறது. இப்போ கூட இயேசு கிறிஸ்து எங்கே இருக்கிறார்? பிதாவின் வலது பாரிசத்திலே எழுந்தருளி இருக்கிறார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். அப்போ இந்த நாட்களில் கூட நாம் கூட என்ன செய்ய வேண்டும்? இயேசு கிறிஸ்து எழுந்தருளி போல நாம் கூட இயேசுனுடைய வலது பாரிசத்தில் போய் எழுந்தருளும்படியாக நாம் ஆண்டவருக்கென்று எழுந்தருளி கிரியை செய்ய வேண்டும். அதை தான் தேவன் இந்த நாட்கள் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். இந்த நாட்களில் கூட நாம் உட்கார்ந்திருக்கக்கூடிய காலம் அல்ல, உட்கார்ந்திருக்கக்கூடிய நேரம் அல்ல, இது உட்கார்ந்திருக்கக்கூடிய சமயமும் அல்ல. நாம் எழுந்திருந்து ஆண்டவருக்கென்று கிரியை செய்ய வேண்டும். அதனால தான் அந்த சங்கீதக்காரனுடைய சொல்லுகிற, ஆண்டவரே நான் உமக்கென்று கிரியை செய்தாலும் உமக்கென்று கிரியை செய்யாமல் காணப்பட்டாலும் நீ அதையெல்லாம் அறிந்திருக்கிறீர் என்று சொல்லி இந்த சங்கீதக்காரன் சொல்லி வைத்திருக்கிறார். அப்போ இந்த நாட்கள் கூட நாம் ஆண்டவருக்கென்று எழுந்தி பிரகாசிக்க வேண்டும். எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ இந்த நாட்கள் கூட ஆண்டவருக்காக நாம் எழுந்தருளி கிரியை செய்ய வேண்டும், பாடுபட வேண்டும். அப்போது நம்முடைய கிரியைகள்லாம் அவர் ஆராய்ந்து அறிந்து நம்மை பார்த்து சந்தோஷப்பட்டு நம்மை செம்மையான பாதையில் ஆண்டவர் நடத்துவார். அப்போ இந்த நாட்களில் அநேகர் ஆண்டவர் ஏன் செம்மையான பாதையில் நடத்த முடியறதில்லை? ஆண்டவருக்கென்று எழுந்து கிரியை செய்வது இல்லை. அதனால தான் ஆண்டவர் என்ன பண்ணுறார்? அவங்க வழிக்கு விட்டு விடுகிறார், அவங்க விருப்பத்துக்கு விட்டு விடுகிறார், அவங்க செயல்களுக்கு விட்டு விடுகிறார். அவர்கள் போல விருப்பம் போல வாழட்டும் என்று சொல்லி ஆண்டவர் அவர்களுக்கு எந்த ஒரு நன்மையும் பெரிதாக செய்வதில்லை. அவங்க ஜீவியத்தில் பெரிதான ஆசீர்வாதம் உண்டாவதில்லை, நன்மை உண்டாவதில்லை, சமாதானம் உண்டாவதில்லை. ஏதாவது ஒரு காரியத்தில் கட்டப்பட்டவர்களாக விழுந்து போனவர்களாக கிடக்கிறார்கள். அப்போ இந்த நாட்கள் நாம எல்லாம் அப்படி காணப்படக்கூடாது. ஆண்டவருக்கென்று எழுந்தருளி கிரியை செய்ய வேண்டும். ஆண்டவருக்கென்று எழுந்தருளி பாடுபட வேண்டும். ஆண்டவருக்கென்று எழுந்தருளி பாடுபடுவது நம்முடைய ஜீவியத்தில் ஒரு பெரிதான நம்ம ஒரு ஒரு குறிக்கோளாக காணப்பட வேண்டும்.
அப்படியாக நாம் ஆண்டவருக்குள் காணப்படும் போது அது நமக்கு ஆசீர்வாதத்தை நன்மையை கொண்டு வரும். அடுத்தபடியாக சொல்லப்பட்டிருக்கிறது, என் நினைவுகளெல்லாம் தூரத்தில் இருந்தே அறிந்திருக்கிறீர். இப்போ மனுஷனுடைய நினைவு பலவிதமான நினைவு. மனுஷனுக்கு ஒரே நினைவு கிடையாது. இதை செய்யலாமா? ஒரு நாளைக்கு ஒரு மனுஷனுக்கு என்ன வருது? ஒவ்வொரு சிந்தை வருது. அதான் நினைவு, சிந்தை எல்லாம் ஒன்று தான், ஒன்று தான். ம் ஒரு நாளைக்கு மனிதனுக்கு ஒரே நினைவில் இருப்பதில்லை. பலவிதமான நினைவுகளால் சிந்தைகளால் மனிதன் என்ன பண்ணுறான்? பலவிதமாக பிடிக்கப்பட்டு பலவிதமான என்ன பண்ணுறான்? பலவிதமான பாரத்தோடு, க கவலைகளோடு, பிரச்சனைகளோடு, போராட்டங்களோடு இந்த நாளில் கூட மனிதனுடைய ஜீவியம் பலவிதமாக நெருக்கங்கள் மத்தியிலே காணப்படுகிறது. அப்படிப்பட்ட நினைவுகள் எல்லாம் நான் தேவன் அகற்றி போட்டு ஒரு செம்மையான ஒரு நினைவை தந்து தேவன் நம்மை நடத்த விரும்புகிறார். அதனால தான் அங்கே எழுதப்பட்டிருக்கு, மனுஷன் என்ன நினைக்கிறான், எதை சிந்திக்கிறான், பாவத்தை குறித்து தான் அவன் நினைவு இருக்குதா, இல்லை பரிசுத்தத்தை குறித்து அவன் நினைவு இருக்கிறதா, ஆண்டவருக்காக பாடுபடுங்கிற நினைவு இருக்கிறதா, இல்லை ஆண்டவர் விட்டு விலகி போகணுங்கிற நினைவு இருக்கிறதா, எல்லாம் இயேசுவுக்கு தெரியும். எல்லாவற்றையும் இயேசு அறிந்திருக்கிறார். எனக்கு பிரியமான சகோதரனே சகோதரன், நாள் கூட நம்முடைய நினைவுகள் எப்படி இருக்கிறது, நம்முடைய யோசனைகள் எப்படி இருக்கிறது? இந்த நாளில் கூட நாம் கூட நம்முடைய சுய புத்தி மேல் சேராமல் நாம் வழிகளெல்லாம் அவர் கரத்தில் ஒப்புவிக்க வேண்டும் என்று ஆண்டவர் இந்த நாள் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். உன் நினைவுகளை கர்த்தரிடத்தில், உன் யோசனைகள் கர்த்தரிடத்தில், உன் நினைவுகள் எல்லாம் நாம் ஆண்டவர் கரத்தில் ஒப்பு கொடுக்கும்போது நம்முடைய யோசனைகள் எல்லாம் ஆண்டவர் உறுதிப்படுத்துவார். அப்போ இந்த நாட்கள் நாம் எப்படி காணப்படுகிறோம்? நம்முடைய நினைவு எப்படி இருக்கிறது? கர்த்தருக்கு பிரியமானதாக இருக்கிறதா? கர்த்தரை கனப்படுத்தக்கூடியதாக இருக்கிறதா? கர்த்தரை இல்லை வேதனைப்படுத்தக்கூடியதாக இருக்கிறதா? இதையெல்லாம் அந்த நாளில் கூட நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆராய்ந்து பார்க்க வேண்டும். கர்த்தருக்குள் களி கூறும்படியாக, கர்த்தருக்கு பிரியமான செய்யும்படியாக நாம் என்ன செய்ய வேண்டும்? அதையெல்லாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அப்போ இந்த நாட்களில் கூட நாம் என்ன செய்ய வேண்டும்? ம் நம்முடைய வழிகளை எல்லாம் கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுக்க வேண்டும். நம்முடைய வழிகளை எல்லாம் கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுக்கும்போது நமக்கு என்ன உண்டாகும்? அப்போ நம்முடைய யோசனைகள்லாம் ஆண்டவர் என்ன பண்ணுவார்? உறுதிப்படுத்துவார், செம்மைப்படுத்துவார், அவருக்கு பிரியமானதாக என்ன பண்ணுவார்? மாற்றுவார். இந்த நாட்கள் அநேகர் என்ன செய்யறதில்ல, தங்களுடைய யோசனைகளை, தங்களுடைய சிந்தனைகளை எல்லாம் என்ன பண்ணுறதில்ல, ஆண்டவர் கரத்தில் ஒப்பு கொடுப்பதே இல்லை. தங்கள் பிரியம் போல ஜீவிப்பார்கள், தங்கள் பிரியம் போல ஓடுவார்கள். ம் அப்போ நாம் இந்த நாட்கள் கூட நம்முடைய வழிகள்லாம் என்ன செய்ய வேண்டும்? அவரையே நினைத்து கொள்ள வேண்டும். நம்முடைய வழிகளை எல்லாம் நாம் அவரையே நினைத்து கொள்ளும் போது அவர் என்ன பண்ணுவார்? நம்முடைய பாதைகளை எல்லாம் செவைப்படுத்துவார். இதுதான் நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். அப்போ இந்த நாட்கள் கூட நம்முடைய வழிகள் எப்படி காணப்படுகிறது? கர்த்தருக்கு பிரியமானதாக இருக்கிறதா?
ம் அப்போ இந்த நாளில் கூட நாம் கர்த்தருக்கு பிரியமாக ஜீவிக்கும்படியாக நம்முடைய வழிகளை எல்லாம் வழிகளை எல்லாம் நாம் அவரை நினைத்து கொள்ளும் போது நம்முடைய பாதை ஒவ்வொரு நாளும் செவ்வைப்படுத்தப்படும். நம்முடைய ஆவிக்குரிய பாதையில், இந்த வனாந்திர பாதையில் தடை வராமல் செவ்வையாக தேவன் நம்மை நடத்துவார். செவ்வையாக நம்மை தேவன் நடத்தி உயிர்ப்பிப்பார். இந்த செவ்வையாக தேவன் நம்மை நடத்தி பலப்படுத்துவார். தேவன் நம்மை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். எனக்கு பிரியமான சகோதரனே, சகோதரி, இந்த நாளில் கூட நம்முடைய வழிகள் எப்படி இருக்கிறது? கர்த்தருக்கு பிரியமானதாக இருக்கிறதா? அதை கூட நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஆண்டவருக்கென்று நாம் எழுந்தருளி கிரியை செய்ய வேண்டுமானால் நம்முடைய நினைவுகள் எல்லாம் தேவனுக்கு பிரியமானதாக இருக்கும்போது மாத்திரமே நாம் ஆண்டவருக்கென்று எழுந்தருளி கிரியை செய்ய முடியும், ஆண்டவருக்கென்று பாடுபட முடியும், ஆண்டவரோடு நடக்க முடியும், ஆண்டவருக்கு கனி கொடுக்க முடியும். எனக்கு பிரியமான சகோதரனே, சகோதரி, இந்த நாளில் கூட கர்த்தருக்கென்று கனி கொடுக்கும்படி, கர்த்தருக்கென்று பாடுபடும்படி நாம் கூட பிரயாசப்பட வேண்டும், வாஞ்சிக்க வேண்டும். அப்படியாக காணப்படும் போது அதுவே நமக்கு நித்திய ஆசீர்வாதங்களை கொண்டு வரும். எத்தனையோ சூழ்நிலையில் நாம் அதையெல்லாம் மறந்து விடுகிறோம். மறந்து மனதில் பலவிதமான சிந்தனையில் பிடிபட்டு கர்த்தரை நாம் கனப்படுத்துவதில்லை. இந்த நாட்கள் கூட நாம் கர்த்தரை கனப்படுத்தக்கூடிய காலத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால் அந்த நாட்கள் கூட நம்முடைய பாதைகள் எல்லாம் அவர் ஆராய்ந்து அறிந்திருக்கிறார். நாம் போகும் வழியும் அவர் அறிந்திருக்கிறார். நாம் வருகிற வழியை அவர் அறிந்திருக்கிறார். நாம் எதை செய்தாலும் அதையெல்லாம் அவர் அறிந்திருக்கிறார். அதனால தான் அவர் சொன்னார், உங்கள் பிதாவின் சித்தம் இல்லாமல் உங்கள் தலையில் உள்ள ஒரு முடியும் தாழ விழாது என்று. ஏன் அப்படி சொன்னார்? அவர் எல்லாவற்றையும் அறிந்த தேவன், சகலத்தையும் அறிந்த தேவன், சகலத்தையும் உண்டாக்கும் முன்பே அதை அறிந்துதான் உண்டாக்கினார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ இந்த நாட்கள் நாம் எப்படி காணப்படுகிறோம்? கர்த்தாவே, நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர் என்கிற காரியத்தில் என்று சொல்லி நாம் கூட அவரை மகிமைப்படுத்தி நம்மை ஒப்படைத்திருக்கிறோமா? இல்லை, நாம் செய்வதுதான் சரி, நமக்கு தான் எல்லாம் தெரியும் என்று சொல்லி நாம் கூட நடந்து கொண்டிருக்கிறோமா? இந்த நாளில் கூட நாம் எப்படி காணப்படுகிறோம், எப்படி ஜீவிக்க போய் ஜீவிக்கிறோம், எப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறோம், யாரை நாம் பிரியப்படுத்த மனதுள்ளவர்களாக இருக்கிறோம் என்பதையெல்லாம் சிந்தித்து பார்ப்போமாக, ஆராய்ந்து பார்ப்போமாக. உண்மை உள்ள மனிதன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவ பெறுவான் என்று சொல்லி தேவன் சொல்லியிருக்கிறார். எனக்கு பிரியமான சகோதரனே, சகோதரி, இந்த நாளில் கூட ஆண்டவருக்கு நாம் உண்மை உள்ளவர்களாக ஜீவிக்க வேண்டுமானால் நாம் ஆண்டவருக்கென்று நம்ம ஆண்டவர் எல்லாவற்றையும் ஆராய்ந்து அறிந்திருக்கிறார் என்பதை நாம் முதலாவதாக அறிந்திருக்கும் போது மாத்திரம்தான் நாம் ஆண்டவருக்கு என்ன செய்ய முடியும், உண்மை உள்ளவர்களாக ஜீவிக்க முடியும். அதனால் அந்த நாளில் கூட நம்மை முழுவதுமாக தாழ்த்துவோம், தேவனுடைய கரத்தில் ஒப்படைப்போமாக. இந்த நாளில் கூட ஆண்டவரே நீ என்னை ஆராய்ந்து அறிந்திருக்க என்று சொல்லி நம்மை ஒப்படைப்போம். அப்போது கர்த்தர் நிச்சயமாகவே நாம் அவருக்கென்று எழுந்தருளி கிரியை செய்யும்படியாக ஆண்டவர் நம்முடைய நினைவுகள் எல்லாம் அறிந்து நமக்கு உதவி செய்வார்.
நம்முடைய வழிகள் எல்லாம் அவர் நம்மோடு கூட இருந்து நம்முடைய பாதைகள் எல்லாம் செவைப்படுத்துவார். அப்போ நம் நம்முடைய வழிகள் எல்லாம் அவரே நினைத்து கொண்டு, அவரே நினைத்து துதித்து சோதரித்து மகிமைப்படுத்திக் கொண்டு நாம் அவரோடு கூட நடப்போம். அப்போது ஒவ்வொரு நாள் நம்முடைய பாதை செவைப்படுத்தப்படும். நம்முடைய ஜீவியம் தேவனுக்கு பிரியமானதாக காணப்படும். கர்த்தர் தாமே இந்த வசனங்களால் நம்மை ஒவ்வொரு ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாம். கிருபையும் சிநேகம் நிறைந்த நல்ல தெய்வமே, துதிக்கிறோம். இந்த நாளில் கூட ஆண்டவரே, நீர் எங்களோடு பேசி நல்ல வார்த்தைகளுக்கு சோத்திரம். நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கின்ற வார்த்தை மூலம் நீர் எங்களோடு இடைப்பட்டபடியா சோத்திரம். எங்களை பலப்படுத்தினபடியா சோத்திரம். இந்த கடைசி நாட்கள் நாங்கள் கூட உமக்கென்று எழுந்தருளி கிரியை செய்ய ஆண்டவர் எங்களுக்கு கிருபை கொடுக்கும்படியா ஜெபிக்கிறோம். எங்களுடைய வழிகளை எல்லாம் உண்மையை நினைத்து கொண்டு ஆண்டவரே உம்மோடு நடக்க கிருபை கொடுக்கும்படியா ஜெபிக்கிறோம். அப்போ எங்கள் பாதைகள் எல்லாம் செவைப்படுத்தப்படும். ஆண்டவர் துதிக்கிறோம், சோதரிக்கிறோம், சோதரிக்கிறோம், சோதரிக்கிறோம்ப்பா. இந்த வார்த்தையை கேட்குற ஒவ்வொரு முறை பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. அவங்களை எல்லாரையும் ஆண்டவர் நீ ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர் என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்ள கிருபைதாங்க. உமக்கு என்று எழுந்தருளி கிரியை செய்ய ஆண்டவரே தங்களுடைய வழிகளெல்லாம் உம்மை நினைத்து கொள்ள, அவர்கள் பாதையெல்லாம் செவைப்படுத்தப்பட தேவன் கிருபை செய்யும்படியா ஜெபிக்க ஆசீர்வதி, கனமகிமை செலுத்துகிறோம். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். அல்லேலூயா.